ஹாய் மக்களே, இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அது கேரட் பீன்ஸ் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுக்கிட்டேன். தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க. ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கேரட் பீன்ஸ் வேகணுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுக்கலாம்.
மிளகாய் பொடி போட்டு நல்லா கிண்டியாச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. Carrot beans poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.